அன்பு ஆசிரியர்களே, கல்வி40 குழுமத்தோட சேர்ந்து அனைத்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொன்னான நாளில் கல்வி40 குழுமம் ஆசிரியர்களாகிய உங்களையும் நீங்கள் பணிபுரியும் பள்ளிகளுக்கும் ஒரு அட்டகாசமான திட்டம் இன்று முதல் துவங்கவிருக்கிறோம். கல்வி40-ன் சுழற்கோப்பை, ரோலிங் டிராஃபி.
இதில் இந்த மதுரை மாவட்டத்தில் உள்ள.
திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள.
இது சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில்.
திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள.
அரியலூர் மற்றும் விருதுநகரில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற.
தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி அரசு பள்ளிகளில் ஆண்ட்ராய்டு டிவி மூலம் கல்வி40 இன்ஸ்டால் செய்து தரப்பட்டிருக்கிறதோ அந்த பள்ளிகளுக்கு மட்டுமே இந்த திட்டம் செயலாற்றவிருக்கிறோம். ஒவ்வொரு 3 மாதங்களும் உங்களுடைய கல்வி40 செயலி பயன்பாட்டை கண்காணித்தும், அதேபோல் தினமும் ஒரு கல்வி40 பாடம், அதில் உங்களுடைய 3 முதல் 8 வகுப்பு மாணவர்களுடைய பங்களிப்பை கண்காணித்தும் தொடர்ந்து நல்ல முறையில் முயற்சி செய்யும் பள்ளிகளுக்கு இந்த கல்வி40-ன் சுழற்கோப்பை வழங்கப்படும். அடுத்தடுத்து வெல்லவிருக்கும் பள்ளிகளுக்கு இந்த சுழற்கோப்பை சுழன்று கொண்டே வரும். இந்த வாய்ப்பு உங்களுடைய முயற்சிக்கான ஒரு ஊக்குவிப்பாக நாங்கள் செய்யவுள்ளோம். இம்முறையில் கல்வி40-ன் சுழற்கோப்பை ரோலிங் டிராஃபியை நீங்களும் வெல்லலாம். வாருங்கள், கல்வி40 உடன் பயணித்து பல மாணவர்களுக்கு நமது கடமைகளை ஆற்றுவோம். நன்றி.